இது ஒரு பக்க விளைவோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
சரி சரி சரி. ஆ சரி சரி. எத்தனை முறை இந்த சிகிச்சை வந்து எடுத்துக்கணுங்க?
ஒரு 3 முறைங்க.
3 முறை எடுத்துக்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரிங்க. எத்தனை நாள் இடைவெளியில் எடுத்துக்கணுங்க?
ஒரு 15 நாள் 10 நாள்.
ம்
அது ஒத்தரை மட்டும்தான் தொடர்ந்து 3 நாள் கூட எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
நம்ம புகையும் மூலிகை புகையும் சேர்த்து எடுக்கிற மாதிரி தான் நான் 15 நாள் 10 நாள் கேப் பண்ணணும்.
அந்த
ஒரு குறைஞ்ச 10 நாள் கேப் பண்ணணும்.
சரிங்க. இப்போ மூலிகை ஒத்தடம்லாம் என்னென்ன பிரச்சனைக்காக மூலிகை ஒத்தடம் எடுத்துக்கலாம்?
கை கால் வலிங்க, அது சார்ந்த வெரிகோஸ் வெயின்,
ம் ஓகே. வெரிகோஸ் வெயினும் எடுத்துக்கலாங்களா?
அதுக்கு அதை பூரா கரைஞ்சிருங்க.
ஆ
அந்த நரம்பு சுருள் சுண்டு இருக்குங்களா, அது பூரா கரைஞ்சிரும்.
ஆமாங்க. ஓ, இது ஒத்தடம் எடுத்துக்கிட்டா எத்தனை முறை இங்கே எடுத்துக்கணும் வெரிகோஸ் வெயின் இருந்தா?
இதுக்கு வந்து 3 தடவை 4 தடவை எடுத்துக்கணுங்க,
ம் சுத்தமாக கரைஞ்சிருங்களா?
க்ளீனாக கரைஞ்சிரும்.
ஓகே
ஒரே டைமில் ஒரு 10 இருந்து ஒரு 15% 20% கரைஞ்சிருங்க.
Okay okay okay.
சில பேருக்கு 50% பாதி கூட கரைஞ்சிரும்.
ஆ ஆ. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Dr M Narayanan group of YouTube channel. இன்னைக்கு Dr.ASK24 News YouTube சேனலில் கார்த்திக் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். கார்த்திக் வந்து வர்மக்கலை பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து இயற்கை முறையில் வர்மக்கலை பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனால் வர்மக்கலை வைத்தியம் வந்து தொடர்ந்து வந்து பாரம்பரியம், நம்ம பாரம்பரியம் காக்கப்படணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டம் ரீதியாக சென்று நம்ம Dr.ASK24 News வந்து பதிவு பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்னைக்கு வந்திருக்கிறது நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருகில். எங்கள் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மூலிகை புகை மூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிகிச்சை முறையை பண்ணிட்டு இருக்காருங்க. இவர் எத்தனை வருஷங்களாக செஞ்சிட்டு இருக்காரு, இது என்ன மாதிரி வரவேற்பு மக்கள் மத்தியில் இருக்குன்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சார். சார் வணக்கம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் என் பேர் கார்த்திங்க. நாங்கள் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டம் பெரமாண்டமலை கிராமம் எஸ் வாலந்தி போஸ்ட்டுங்க. இந்த விலாசத்தில் நாங்கள் சிவசக்தி வர்மக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இயற்கை வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன் நான் வந்து எம்ஃபில் பிஎட் முடிச்சிருக்கேன். அதை தாண்டி வந்து வர்மக்கலை தலைமுறை தலைமுறையாக வர வர்மக்கலையும் மூலிகை புகை சிகிச்சை, மூலிகை ஒத்தடை சிகிச்சை பண்ணுறோம். ஃபுட் ரிஃப்ளாக்ஷன் தனியாக படிச்சிருக்கிறோம், வைத்தியம் பண்ணுறோம் ஆச்சுங்களா. இப்போ பரம்பரையாக வரக்கூடியதும் நம்ம கற்றுட்டு அதை தாண்டி நம்ம ஃபுட் ரிஃப்ளாக்ஸாலஜி, யோகா இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மூலிகை புகை சிகிச்சை ஒரு 8-9 வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த சுகருக்கு நாங்கள் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு ஐயா வந்து முட்டு வலிக்காக வந்திருக்காங்க. முட்டு வலி, புடனி வலி இருக்குது. அப்போ ஐயா உங்களுக்கு எப்படி என்ன வலி இருக்குங்க?
முட்டி வலி, புடனி வலி இருக்குது.
அப்புறம்
அப்புறம் இடுப்பு வலி இருக்குது.
சரி சரிங்க. இப்போ ஐயாவுக்கு வந்து வைத்தியம் பண்ண போகிறோம். இதான் அந்த மூலிகை ஒத்தடை சிகிச்சைன்னு சொல்கிறது. இது அடுப்பில் வந்து எண்ணெய் வந்து இப்போ கொதிச்சு காஞ்சிட்டு இருக்கு. எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம இந்த இதில் வந்து மூலிகை வச்சுருக்கோம். இதை நம்ம ஒத்தடம் கொடுக்க போகிறோம். வலி எங்கெங்க இருக்குங்க?
வலிக்கு நல்லா கால் வலி,
இந்த வலி எந்த இடத்துல இருக்குங்க?
இந்த முடி பக்கம் கீழே அடியில் அடிப்பாதம்.
பின்னாடியா
ம்.
அந்த காலில் நீர் கட்டுங்க. ஒன்று லூப்ளிகேஷன் இதாகிடுறது, அதாவது அந்த சளிப்பான திரவம் வந்து இல்லாமல் போயினால வலி வரும்.
ஓகே, சரி.
அதான் வாயுனால வலி வரும். இந்த 3 விதமான வலி வரும்.
ம்
இப்போ அந்த ஐயாவுக்கு வந்து வலி மட்டும்தான், அதாவது நீர்லாம் கிடையாது,
வலி.
ம்
வெறும் வலினா வாயுனால வரக்கூடிய லூப்ளிகேஷன்லாம் ஒன்றும் போகல, சத்தம் வரும். நம்ம காலம் மடக்கிட்டுனா சவுண்டு வரும், சவுண்டில் இது வரல வச்சுங்களா. இப்போ சொர சொரன்னு வைக்கிறோம், அப்படி சொர சொர சொரன்னு இறங்குங்களா?
ஓப்பா. ம், இறங்கு இறங்கு.
எல்லா வயதினருக்கும் இந்த சிகிச்சை கொடுக்கலாங்களா?
கொடுக்கலாங்க, எந்த இதனா கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ சரிங்க.
எது ஒரு பக்க விளைவோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
சரி சரி சரி. ஆ சரி சரி. எத்தனை முறை இந்த சிகிச்சை வந்து எடுத்துக்கணுங்க?
ஒரு 3 முறைங்க.
3 முறை எடுத்துக்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
சரி சரி சரிங்க. எத்தனை நாள் இடைவெளியில் எடுத்துக்கணுங்க?
ஒரு 15 நாள் 10 நாள்.
ம்
அது ஒத்தரை மட்டும்தான் தொடர்ந்து 3 நாள் கூட எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
நம்ம புகையும் மூலிகை புகையும் சேர்த்து எடுக்கிற மாதிரி தான் நான் 15 நாள் 10 நாள் கேப் பண்ணணும்.
அந்த
ஒரு குறைஞ்ச 10 நாள் கேப் பண்ணணும்.
சரிங்க. இப்போ மூலிகை ஒத்தடம்லாம் என்னென்ன பிரச்சனைக்காக மூலிகை ஒத்தடம் எடுத்துக்கலாம்?
கை கால் வலிங்க, அது சாயந்தரம் வெரிகோஸ் வெயின்,
ம் ஓகே. வெரிகோஸ் வெயினும் எடுத்துக்கலாங்களா?
அதை வச்சு அதை பூரா கரைஞ்சிருங்க.
ஆ
அந்த நரம்பு சுண்டு சுண்டு இருக்குங்களா, அது பூரா கரைஞ்சிரும்.
ஆமாங்க. ஓ, இது ஒத்தடம் எடுத்துக்கிட்டா எத்தனை முறைங்க எடுத்துக்கணும் வெரிகோஸ் வெயின் இருந்தா?
இதுக்கு வந்து 3 தடவை 4 தடவை எடுத்துக்கணுங்க,
ம் சுத்தமாக கரைஞ்சிருங்களா?
க்ளீனாக கரைஞ்சிரும்.
ஓகே
ஒரே டைம்ல ஒரு 10 இருந்து ஒரு 0.7 20% கரைஞ்சிருங்க.
Okay okay okay.
சில பேருக்கு 50% பாதி கூட கரைஞ்சிரும்.
ஆ ஆ எவ்வளோ நேரம் பண்ணுவோங்க இது மாதிரி எடுக்கிறது வந்து? எவ்வளோ நேரம் சிகிச்சை முறை எடுத்துக்கணுங்க?
ஒரு
ஒரு வயது வித்தியாசம் பொறுத்து மாறுபடுங்களா அளவு நேரம்?
அது வயது வித்தியாசங்க, வலி எவ்வளோ இருக்குன்னு சொல்றாங்களா அதை பொறுத்துங்க.
Okay okay okay.
வலி இப்போ உடம்பு ஃபுல்லும் வலினா நம்ம உடம்பு ஃபுல்லும் ஒத்தடம் கொடுக்குற மாதிரி இருக்கும், கொடுத்து வரும் பண்ணோம்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம புகை சிகிச்சை கொடுக்குறோம்.
சரி.
அப்புறம் வெளியே தேய்க்க எண்ணெய் தனியாக கொடுக்குறோம், உள்ளே சாப்பிட்ற தனியாக ஒரு எண்ணெய் கொடுக்குறோம்.
ஓ ஓ
அப்புறம் வந்து ஒரு பவுடர் ஒரு இது கொடுக்குறோம், வாயு சோறுன்னு ஒன்று கொடுக்குறோம்.
சரிங்க.
இதெல்லாம் கொடுத்தோம்னா நம்ம உள் மருந்து வெளி மருந்து எல்லாம் கொடுத்து ப்ளஸ் இந்த வருமம் ஒத்தரம் புகை எல்லாம் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக குணமாயிருங்க.
ஸோ எந்த இப்போ எல்லா பிரச்சனையும் க்யூர் ஆகுங்களா? பர்டிகுலராக ஒரு சில பிரச்சனைகளை மட்டும் க்யூர் பண்ணிக்கிறீங்களா?
அதாவதுங்க நாங்கள் பார்க்குறது வந்து இந்த கைகள் வலிங்க, இடுப்பு வலி, மூட்டு வலி, தலைவலி, வயிற்று வலி, நெஞ்சில் ஹார்ட்டில் அடைப்பு, இதெல்லாமே பார்க்குறோங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின், சுகருக்கு பார்க்குறோம். அப்புறம் வந்து ஸ்கின் பிரச்சனைக்கு நம்ம புகை போடுறோம்.
தோல் பிரச்சனைக்கு நீங்கள் போக போடுறீங்க, அது என்ன மூலிகை போகைன்றீங்க.
புகை போடுறோம், மூலிகை புகை சிகிச்சைங்க.
சரி சரி. இப்போ நம்ம கொடுத்துட்டு இருக்கிற சிகிச்சைக்கு பேர் என்ன சிகிச்சைங்க?
இது வந்து ஒத்தட சிகிச்சை, மூலிகை ஒத்தட சிகிச்சை.
மூலிகை ஒத்தடம்.
ஆமாம்,
இதான் ஆரம்பங்களா? வரவங்களுக்கு எல்லாருக்கும் இது கொடுப்போங்களா இல்லை ஒரு சில நபர்களுக்கு மட்டும்?
இல்லை இது கைகால் வலி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க.
ஆ
கைகால் வெரிகோஸ் வெயின்.
ஸோ அதுக்கு மட்டும்தான் அந்த ஒத்தடம் கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம். இது உடம்புல கைகாலுக்கு ரத்த கட்டுங்க, அடிபட்டு ரத்த கட்டு இருந்தாலும் கரைஞ்சிரும்.
ம் ஓகே.
அதே மாதிரி கட்டி, கொழுப்பு கட்டி இந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கு வைக்கலாம்.
ம் சரிங்க
வச்சா தனியாக வைத்தியம் பண்ணோம்னா கரைஞ்சிரும். ப்ளஸ் வந்து இந்த உடம்பு நீர் கோர்த்து இருந்தாலும் நீர்லாம் கரைஞ்சிரும்.
சார். இப்போ நம்ம இயற்கை இந்த இது பண்ணுறோம், மூட்டு வலி, இந்த முழங்கால் வலி, இடுப்பு வலி, இதுக்கெல்லாம் வந்து இந்த ஒத்தட சிகிச்சை பண்ண சொல்கிறீங்க, இந்த மூலிகை ஒத்தடம்னு
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
சரி சரி. இதை நம்ம வீட்டில இருந்தே எடுத்துக்கலாமா, இல்லை நீங்கள் இந்த பேக்லாம் கொடுத்துருவீங்களா, செஞ்சு கொடுத்துருவீங்களா, இல்லை நீங்கள் தான் வந்து இங்கே வந்து தான் பண்ணுங்களா?
அதாவதுங்க ஃபஸ்ட் டைம் வந்துட்டு 3 நாள் இருந்து வைத்தியம் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே வச்சு பண்ணிக்கலாங்க.
ஓகே
இல்லை முடியலன்னு சொன்னால் நாங்கள் எப்படி இடித்து கொடுத்து எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே.
அதை போய் வச்சுக்கலாம்.
ஓ, அங்கே வீட்டிலேயே நம்ம போய் வச்சுக்கலாம்.
வச்சு வச்சு
முடியாத நபர்கள் வந்து அங்கேயே வீட்டில இருந்து வச்சுக்கலாம்.
வச்சு வச்சு வச்சுக்கலாம்.
Okay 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 okay. இப்போ நீங்கள் வீட்டுக்கும் போய் சிகிச்சை பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் நேராக வைத்தியசாலைக்கு?
அது முதல்ல அப்படி பண்ணிட்டு இருந்தேங்க.
சரிங்க.
இப்போ இங்கே அவ்வளோவா வைத்தியம் பண்ணுறதுனால இங்கே வெளியில் போக முடியுது இல்லைங்க.
ஓகே. அப்போ வர்ம புள்ளிகளும் நீங்கள் தூண்டுறீங்க.
ம் ஆமாங்க.
இப்போ ஷோல்டர் பெயின் அவருக்கு வந்து தோள்பட்ட வலின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்னென்ன வர்ம புள்ளிகளை நம்ம தூண்டுறீங்க?
இது நம்ம பிறகு வறுமை கொடுக்குறோங்க.
ஆ
அதை பிறகு வறுமை கொடுத்துட்டு நம்ம அது பிறகு வந்து வறுமை தொடரலுங்க. இவருக்கு வந்து வலி வந்து ஒரு இடத்துல இல்லைங்க.
ஆ ஓகே.
இப்படி அந்த நரம்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த நரம்புல ஒரு வலி, இந்த பக்கம் இந்த நரம்புல வலி. அப்போ என்ன பண்ணோம், வறுமை மட்டும் பண்ணாமல் நம்ம இந்த நரம்பு நசுக்கி அப்படி கீழே இழுத்துடணும் லேசாக.
ம்.
கீழே தான், கீழே போய் கீழே தான் கொண்டாடணும், மேலே விட்டு வரக்கூடாது. கொண்டாந்தோம்னா இந்த ரத்த ஓட்ட சீராகி உடனே எங்களுக்கு வலி உடனே குறைஞ்சிரும். அந்த ஒத்தனை கொடுக்கும்போது அந்த இதெல்லாம் கரைஞ்சிருங்க.
இங்கே சிகிச்சை எடுத்த பின்னாடி என்னென்ன விஷயங்கள் வந்து அவங்க செய்யணும் செய்யக்கூடாதுங்க?
ஒன்றும் இல்லை, அதாவது போயிட்டு சுடுதண்ணில் குளிக்கணுங்க.
ஓகே.
அதே மாதிரி சுடுதண்ணில் குளிச்சுக்கிட்டு இந்த நம்ம எண்ணெயை மட்டும் தடவினா போதும்.
ம்.
நான் சில எண்ணெய்களுக்கு வந்து புளி சேர்த்தக்கூடாது சொல்லுவோம், நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஒரு 3 நாளைக்கு மட்டும்தான், அவ்வளோ.
ம் ம். ஓகே ஓகே
மணி பெருசாக ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை.
ஓகே. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முதுகுக்கு பண்ணியிருந்தீங்க, காலுக்கு முன்பகுதியில் பண்ணியிருந்தீங்க, இப்போ வந்து பின்பகுதியில் பின்னங்கால் வந்து பண்ணுறீங்க இல்லைங்களா?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி. இது எவ்வளோ நேரம் பண்ணணும், என்னென்ன புள்ளிகளை வந்து தூண்டணும்?
இது மூட்டு வருமுங்க.
ஓகே.
மூட்டு வருமையும் மேலே ஒன்று கீழே ரெண்டையும் சேர்த்து விடணும்.
ம்.
அதை தாண்டி நல்லா ஒத்தனை கொடுக்கணும். கொடுத்தோம்னா அந்த நரம்புலாம் லூஸ் ஆகிக்கும்.
ஆ.
இப்போ நான் பிடிச்சிருக்க இந்த இடத்துல இப்போ சுடி வருதுங்களா?
ஓகே.
சுரி இருக்குதா? ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். ஒன்றும் கால்லாம் கொப்பளிக்கிறதோ இல்லை ஒன்றும் ஆகாது.
ம்.
நம்மளாம் அழுத்தி பிடிச்சா கொப்பளிக்கும், வச்சா வச்சா ஒன்றும் ஆகாது. அந்த சூட்டுலாம் அந்த நரம்புலாம் இலக்கமாக வருதுங்க. சூடுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் ஃபஸ்ட் நம்ம கையில் வச்சு பார்க்குறோம் பாருங்க, வச்சுட்டு தான் வைக்கிறோம். காலை அப்படி நல்லபடியாக ஆசை பார்க்கணும்னா பார்த்தோன்னா நமக்கு இப்போ இந்த காலோட மடிப்பு கிட்ட மடிப்பு இங்கே எடுத்துக்கிறோம். காலை திருப்புங்க. இந்த இடத்துல புள்ளி எப்படி வந்து அப்படி அமுத்தி பிடிக்கணும். இப்போ காலை மடக்கி பாருங்க.
காலை நல்லா மடக்குங்க ஐயா. எந்த அளவு மடக்க முடியுது? முதல் காட்டிலும் இப்போ நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா? வலி ஏது இருக்குங்களா?
நல்லா இருக்குது.
நல்லா மடக்கு, நல்லா மடக்குங்க. அந்த காலையும் மடக்குங்க. சிறியவர்கள் முறை பெரியவர்கள் வந்து இந்த மூலிகை ஒத்தடம் எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
சரி சரி. இது எடுக்கிறதுக்கு சரியான நேரம்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரங்க? எந்த நேரத்தில் எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும்?
கொஞ்சம் காலை டைம் நல்லா இருக்குங்க.
Okay okay.
நம்ம இதே டைம் வந்து ஹீட்டாக இருக்கனால ஒத்தனமும் சூடாக இருக்கனால கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம். Okay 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 okay.
காலை டைம் நல்லா இருக்கும், சாயங்கால டைம் நல்லா இருக்கும்.
இந்த டைமில் எடுத்துக்கலாம். சார், ஒருவேளை நாங்கள் வெளியூர்லேருந்து பிரயாணம் பண்ணி வரணும் அப்படின்னா நான் ரொம்ப லேட் ஆகிடும் அப்படின்னா வந்து எடுத்துக்கலாங்களா?
எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி டைமில் எடுத்துக்கலாம்.
எடுத்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ எடுத்துக்கிறது கொஞ்சம் இதாக காலை டைம் நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன், அது வேற ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே. சரி சரி சரி.
அதுவும் ஒரு இந்த வைத்தியம் முறையாக பண்ணணும் அப்படின்னு சொன்னால் தண்ணி கையில் தொடாமே பண்ணும்போது நல்லா இருக்குங்க.
ம்.
அது காலையில் எழுந்திரிச்சோன்னா தண்ணியை கையில் தொடாமல் இருக்கும்போது உடம்புக்கு நரம்பு கொஞ்சம் நல்லா லூஸாக இருக்கும். அப்போ இந்த ஒத்தனம் கொடுத்து வரும் பண்ணும்போது வரும் நல்லா வேலை செய்யும்.
சரி சரி சரி. வெறுமனா இந்த ஒத்தடம் கொடுத்தா மட்டும் போதுங்களா, இல்லை இதுக்கான ஏதாவது மூலிகை பொடிகளோ இல்லை ரெகுலராக ஏதாவது சாப்பிட்ற விஷயங்கள் வந்து நம்ம எடுத்துக்கணுங்களா?
சாதாரண வலி, நரம்பு பிடிப்பு, சுளுக்கு இந்த மாதிரி இருந்தால் ஒத்தனம் கொடுத்து வரும் பண்ணாவே போதுங்க.
சரி.
நம்ம நாள் வலி முட்டி வலி இருக்குது, நம்ம நாள் நீர்க்கட்டுலாம் இருக்குது சொன்னால் நம்ம வந்து உள்ளேயும் நம்ம இயற்கை மூலிகை உள்ளே கொடுக்கணும், வெளியே ஒத்தனம் கொடுக்கணும், வரும் பண்ணணும், புகை போடணும். எல்லாம் பேதி கொடுப்போம், வாந்தி வரத்துன்னு ஒரு மருந்து கொடுப்போம், இந்த பச்சளை ஒன்று கொடுப்போம்.
ஓகே ஓகே
கொடுத்தா வாந்தி வந்துடும், சளி, கோழை, பித்தம் எல்லாம் வெளியே கம்ப்ளீட்டாக வந்துடும்.
ஓகே. ஆ.
அதை தாண்டி இந்த வைத்தியம் பண்ணும்போது நல்லா பர்ஃபெக்டாக வேலை செய்யுங்க. உள்ள வெளி ரெண்டு பக்கம் கொடுக்கும்போது.
ஸோ உடல் கழிவுகளை வெளியேற்றிட்டு தான் சிகிச்சையை ஆரம்பிக்கணுன்றீங்க.
ஆமாம் ஆமாம், நாங்கள் வந்து பேதி கொடுத்துருவோம்.
ஓகே.
அப்புறம் வந்து மூலிகை புகை சிகிச்சை கொடுத்து உடம்புக்கு ரத்தத்தில் கழிவு வெளியேற்றிடுவோம்.
ஆ.
அதை தாண்டி வாந்தி வரத்துக்கு தனி ஒரு மருந்து கொடுப்போம், பச்சளை.
ஓகே ஓகே.
அதை கொடுத்தோம்னா வாந்தி வரும், சளி, கோழை, பித்தம், ஜீரணமாகாமல் இருக்கிறது அதெல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடும்.
பச்சை. ஆ ஆ.
இதெல்லாம் கொடுக்கும்போது உடம்புக்குள்ள தான் அந்த உள்ள வாயுவெல்லாம் கலைஞ்சிரும். உடம்புக்குள்ள தான் நான் சொல்கிற ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். இது அந்த மூலிகை எண்ணெய்.
ஓகே.
இது நம்ம வாதான இலை, அதாவது விளக்கெண்ணெய், திரிகடுகு, வெண்கடுகு, பூண்டு, இதெல்லாம் நம்ம போட்டு காய்ச்ச எண்ணெய்ங்க.
ம். ஓகே. ம்.
இது வந்து உள்ளேயும் சாப்பிட்லாம்,
ஸோ இது வந்து வெளியே எடுத்துக்கலாம், உள்ளேயும் போகலாம்.
உள்ளேயும் சாப்பிட்லாம்.
ம்.
உள்ளே வந்து ஒரு 3 நாளைக்கு காலைல காலைல காலையில் ஒரு வேளை மட்டும் 3 நாளைக்கு, அப்புறம் 3 நாளைக்கு வெளியே தேய்க்கணும். என்ன பண்ணாலும் எண்ணெய் திக்காக இருக்கும்.
ஓகே.
இது வந்து வெரிகோஸ் வந்தாலும் சரி, முகவாதம், கைகால் வலி, கைகால் நீர்க்கட்டு, நம்ம எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த எண்ணெய் வெளியும் பண்ணலாம், உள்ளேயும் தேய்ச்சோம்னா முழுமையாக குணமாயிரும்.
ம்.
உள்ளே தேய்க்கும் போது கொஞ்சம் 2 நாளைக்கு லேசாக லூஸ் மோஷன் ஆகும், உடம்புல வாய்வு எல்லாமே வெளியே கிளப்பி விட்ரும்.
சுருங்குதா? அது அப்படிதான் இருக்கும். ரைட், அவ்வளோதானா? என்னங்க வைக்கணும்?
அவ்வளோ அவ்வளோதான்.
ஆ, உச்சி மண்டைக்கு வைக்கணுமா?
இங்கெல்லாம் வேண்டாம்.
இருங்க, அப்போ தான் எல்லா நேரமும் தூண்டும். உடம்புக்கு எல்லா நேரமும் வேலை செய்கிறதுக்கு ஒரே இடம் தான் உச்சி. உச்சியில் வைக்கணும்.
ரொம்ப சூடாக வச்சிடாதீங்க.
அது ஒன்றாவதுங்க, அதெல்லாம் வைக்கலாம்.
ஐயோ.
வந்துட்டு வாங்க. அட,
சூடு.
சுரியணும்.
ரொம்ப சூடாக வச்சிடாத சார்.
சுரியங்கும் போது தான் அந்த எல்லா நேரமும் அப்படியே கிளர்ச்சி ஆகும்.
ஐயா.
சும்மாலாம் கிடையாது, சாதாரண விஷயம் கிடையாது. எந்திரிங்க, எந்திரிச்சு கொஞ்சம் அப்படியே ரன்னிங் ஓடுங்க பார்க்கலாம். நான் ஓட முடியுமா?